பிருத்திவிராஜ்னால தமிழர்களுக்கு எதிராக படம் எடுத்துட்டு தமிழர்களுக்கு இழிவா தொடர்ச்சியா அவங்க பேசிட்டு அவங்க படத்தை கொண்டு வந்து அவங்க தமிழ்நாட்டிலையும் விற்க முடியுது இல்லையா? இல்ல, இது தமிழ்நாடு வந்து கேரளாவோட குப்பை தொட்டியா மாறிட்டு வருது. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே உலக நாடுகளின் குப்பை தொட்டி இந்தியானா இந்தியாவினுடைய குப்பை தொட்டி தமிழ்நாடு.
அப்போ விஜயுடைய வருகை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடி, ஆஹ் அவர் வந்து நாம் தமிழர் வாக்குகளையும் சேர்த்து இழுத்துருவாரு அப்படின்ற மாதிரியான
உம் தமிழ் தேசிய கொள்கையை ஏத்துக்கிட்ட ஒருபோதும் அவன் வந்து விஜய்க்கு வாக்களிக்க மாட்டான். நீங்க நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்கு வாங்கன்னு கூட நீங்க சொல்ல வேணாம், நாங்க போட்டியிடுறதுங்கவே சொல்ல மாட்டான். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுக்குறேன், அதையும் நாங்க ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொடுக்குற சின்னத்தையும் தெளிவா போட மாட்டேன், அதையும் நாங்க ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்க போட்டியிட்ட சின்னத்தை கொண்டு போய் வேற ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு.
வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சேலம் பார்த்திபன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்துல வெளியான எம்புரான் திரைப்படம், அதுல வந்து முல்லை பெரியாறு அணை குறித்த சர்ச்சை, அது அணை உடைஞ்சா நம்ம எல்லாருமே நம்ம தமிழர்கள் தான் அவங்கள வஞ்சிக்கிற மாதிரியான சில காட்சிகள் திரு seeman அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த காட்சிகளை நீக்கும்படி சொல்லியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இல்ல, இது வந்து நீண்ட காலமா இந்த மலையாள திரைப்பட கலைஞர்கள் வந்து இந்த தவறை செஞ்சுட்டே வராங்க. ஆஹ் இது வந்து தொடர்ச்சியா அந்த அணை உடஞ்சிரும், அந்த அணை உடஞ்சா கேரளாவே காணாம போயிடுங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அவங்க திரும்ப திரும்ப மக்கள் மனசுல ஆஹ் பதிய வச்சு ஒரு பீதியை கிளப்பணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம்.
பதிய வச்சுட்டு
ஆஹ் இது இது வந்து அந்த ட்ரிபிள் நைன் படத்துல ஆரம்பிச்சது. அது இந்த அணை பிரச்சனை நீங்களாக தொடர்ச்சியா தமிழர்கள் மேல ஒரு வன்மத்தை வந்து அந்த மலையாள திரைக்கலைஞர்கள் கக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணங்கிறது தான் தெரியல. ஆஹ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா தமிழர்களை வந்து ஒரு ரவுடிகளாகவும், தமிழ் பெண்களை வந்து ஒரு பாலியல் தொழிலாளிகள் மாதிரியும் ரொம்ப இழிவான ஒரு காட்சிகளை வந்து அஹ் தமிழர்களை சீன்றதுக்காகவே வந்து திட்டமிட்டு மலையாள திரையுலகத்துல வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க காலகாலமா. அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இப்ப சமீபத்துல மீண்டும் வந்து இதை வந்து இதை திணிச்சு வழின திணிச்சு வந்து அவங்க ஒரு பொய் பரப்புரையை மேற்கொண்டுட்டு வராங்க.
உம் அரசியலா பார்க்கும் பொழுது எந்த சேட்டன் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 ராப்போ தான் வந்து நம்ம பார்க்க முடியுது இல்ல எப்பவுமே தமிழ்நாடு அப்படின்ற பட்சத்துல.
ம். ம். இல்ல, இது வந்து இது ஏன் தொடருது அப்படின்னா தமிழர்களுக்கு இன உணர்வு இல்லை, அதுதான் இந்த பிரச்சனை.
ஆஹ்
இப்போ மலையாளிகளுக்கு இருக்கிற இன உணர்வு தமிழர்களுக்கு ஒரு துளி கூட கிடையாது. இருந்திருந்தா இன்னைக்கு அவங்க வந்து நமக்கு எதிராகவே படம் எடுத்துட்டு நமக்கு எதிராகவே காட்சி அமைகள் வச்சுட்டு இங்க உட்காந்து மார்க்கெட்டிங் அவங்க பண்றாங்கல்ல.
பிருத்திவிராஜ்னால தமிழர்களுக்கு எதிராக படம் எடுத்துட்டு தமிழர்களுக்கு இழிவா தொடர்ச்சியா அவங்க பேசிட்டு அவங்க படத்தை கொண்டு வந்து அவங்க தமிழ்நாட்டிலையும் விற்க முடியுது இல்லையா?
ம்.
அப்ப நம்ம எவ்வளவு கோமாளிகளா இருக்கோம் அப்படிங்கறத இதை காட்டுது.
இப்ப தமிழ் படங்கள்லயுமே கூட இப்போ கேரளா பொண்ணுங்க அப்படிங்கும்போது ஒரு ஆப்ஜெக்டிஃபை பண்ணி தானே காட்டுவாங்க.
இல்ல நம்ம அதை கதாநாயகிகளா தானே காட்டுறோமே தவிர நம்ம இவங்க அளவுக்கு வன்மத்தோட நம்ம காட்டலையே.
ம், ம்.
இங்கேயும் இருக்கு இல்லன்னு நான் மறுக்கல, ஆனா இங்க இருக்கிற சதவீதமும் அங்க இருக்கிறதையும் பார்க்கணும்ல.
அந்த இது வேற வேரி ஆகுதுங்க.
ஆஹ் இங்க வந்து ஒரு ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமா காட்டியிருப்பாங்களே தவிர ஒரு கதாநாயகிகளா அவங்க தானே கோல வச்சுறாங்க, கதாநாயகர்களாகவும் அவங்க தானே கோல வச்சுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் ஆஹ் அவங்க அளவுக்கு தொடர்ச்சியா வன்மத்தை நம்ம விதைக்கலல்ல.
ம்.
இங்க இருந்து தானே அவங்களுக்கு அவங்க மம்முட்டி கூட சொல்லியிருந்தா ஒரு தகவல்லாம் வருது இல்ல, அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கால் வைக்க முடியுங்கிற அந்த மம்முட்டிக்கு இருக்கிற உணர்வு எத்தனை மலையாளிகளுக்கு இருக்குங்கிறது தானே இப்ப பிரச்சனை.
ம். ம்.
தமிழ்நாட்டுல இருந்து தானே எல்லாமே, கருவேப்பிலையில இருந்து அவங்க சாப்பிடுற சாப்பாடு, அரிசி, கோழி, முட்டை, இறைச்சி எல்லாமே தமிழ்நாட்டுல இருந்து போனதான் உண்டு. ஏன்னா கேரளா வந்து ஒரு பயிரிட்டு விளையிற மாநிலமா இல்லை, அது அது சமதளப்பான ஒரு நிலப்பரப்பு கிடையாது. அது மேடும் பள்ளமும் நிறைந்த மலைகள் இருக்கிற ஒரு பகுதி தான் கேரளா, சமதள பரப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாவற்று கரு அவங்களுடைய உணவுல அன்றாடம் பயன்படுத்துற கருவேப்பிலையில இருந்து கறி வரைக்கும் அவங்க தமிழ்நாட்டை தான் சார்ந்திருக்காங்க. இந்த மண்ணினுடைய உணவு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எப்படி இந்த மண்ணுக்கு எதிராகவே அவங்க செயல்படுறாங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கேள்விக்குறியா இருக்கு.
இப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துக்கு திரு seeman அவர்கள் தான் வந்து ஒரு ஒரு ஓப்பனான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆமா,
மத்தவங்க எல்லாம் ஏன் மௌனமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்க வந்து மலையாளி, அவங்க இப்ப ஒரு ஒரு நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சாருன்னா அவருடைய பட வியாபாரங்க பாதிக்கப்படும் நினைக்கலாம்.
ஆஹ்
திமுக அதிமுக திமுக ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துறாங்கல்ல, அது தடைபட்டு போயிடும்னு அவர் நினைக்கலாம். இந்த இங்க இருக்கிற கம்யூ காம்ரேட்டுகள் கேரளாக்காக தானே கட்சி நடத்துறாங்க, இங்க அவங்க தமிழர்களுக்காக நடத்தல. இங்க அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த சேச்சிகளும் சேட்டங்களும் கோச்சுக்குவாங்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் நினைச்சிருக்கலாம். அது மாதிரியான காரணங்கள் இருக்குல்ல. எங்களுக்கு தம் நாங்க தமிழர்களுக்காக கட்சி நடத்துறோம், தமிழ்நாட்டுக்காக கட்சி நடத்துறோம், அதனால நாங்க பேசுறோம். மற்றவர்கள்லாம் திராவிடர்களுக்காக நடத்துறாங்க, அவர்களுடைய வியாபாரத்துக்காக நடத்துறாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு அது பாதிக்காது.
இல்ல ஒரு சிலர்லாம் வந்து ஒரு படத்துல ஒரு கதை வந்திருக்கு, ஓகே, இத வந்து வேணுக்குன்னே பிரச்சனை பண்றதுக்காக திரு seeman அவர்கள் கையில எடுத்து அத மாதிரி பண்றாங்களா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க.
ம் இல்ல அப்படி இல்ல இல்ல இது அடிப்படையான ஒரு பிரச்சனை இல்ல. இப்ப இன்னைக்கு அந்த முல்லைப்பெரியாறு அணையினுடைய அதை நம்பிதானே அந்த பகுதி தேனி மதுரை வரைக்குமான விவசாயங்கள் இருக்கு, அதை நம்பிதானே இருக்காங்க. அது கட்டப்பட்டதே தமிழர்களுக்காக கட்டப்பட்டது தானே அந்த அணை, அதனாலதானே அதை கட்டின பென்னி குயிக் அவர்களை வந்து கடவுளா வழிபடுறாங்க.
ஆமா. ஆஹ் ஆஹ்
அப்படி இருக்கும்போது இது நமக்கு வாழ்வாதார பிரச்சனை இல்லை. இது இது அப்படி ச வெறுமனே இது ஒரு படத்துக்காக நாங்க எதிர்க்கிறோங்கிறது அப்படி சொல்ல முடியாது இல்லை. இது வந்து தமிழகத்தினுடைய ஒரு உயிர்நாடி பிரச்சனைகள்ல இது ஒண்ணு. அதனால இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை. இது அப்படி நம்ம ஒரு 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 திரைப்படங்கிற மாதிரி கடந்து போக முடியாது இல்ல.
புரியுது.
ஆமா
இந்த முல்லை பெரியாறு பிரச்சனை அப்படின்றது இப்ப இன்னைக்கு நேத்து கிடையாது, அரசியலாவே இது ரொம்ப நாளாவே வந்து மாறிட்டே இருக்கு.
ஆமா மாறிட்டு வருது. உச்ச நீதிமன்றம் சொல்லியும் கூட அதுக்கு இடையூறுகளை கொடுக்குது.
உச்சநீதிமன்றம் சொல்லியும் கூட அவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அஹ் வச்சா ஆனா உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரி அவங்களே அச்சுறுத்தல் எல்லாம் பண்றாங்க, நிறைய இருந்துட்டு இருக்கு.
ஆமா.
அரசு, தமிழக அரசு வந்து இதை அப்படியே வந்து ஒவ்வொரு முறையும், இப்ப இந்த கடந்த முறை ஒரு மீட்டிங்க்கு பினராயி விஜயன் வந்தபோது கூட நாம் தமிழர் கட்சி சார்பில் நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு.
ம்
முல்லை பெரியார் பத்தி ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, மலையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறாங்க அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, குப்பை போடுறாங்க, கழிவுகளை கொண்டு வராங்க, தெருநாய்களை கொண்டு வராங்க, அதெல்லாம் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை நீங்க உங்க சைட்ல இருந்து சொல்லியிருந்தீங்க.
ம் ம் இல்ல, இது தமிழ்நாடு வந்து கேரளாவோட குப்பை தொட்டியா மாறிட்டு வருது. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே உலக நாடுகளின் குப்பை தொட்டி இந்தியானா இந்தியாவினுடைய குப்பை தொட்டி தமிழ்நாடு. அதுதான் யதார்த்தம். ஏன் அப்படின்னா நீங்களே சொல்றீங்க உங்க பேச்சுல வந்து தொடர்ச்சியா அவங்க வந்து அங்கிருந்து மருத்துவ கழிவுகளை கொட்டுறாங்க, இறைச்சி கழிவுகளை கொட்டுறாங்க, இப்ப வெறிநாய்களை கொண்டு வந்து எங்க இறக்கி விட்டு போறாங்க.
ம் ம்
ஏன்னா இங்க ஒரு நாயும் கேட்காது, அதுதானே அந்த உல உளவியல் தானே. ஏன்னா இங்க தமிழர்கள் வந்து எங்கேயோ விட்டுட்டு போறா நமக்கு என்னங்கிற ஒரு எண்ணம் வந்துருது இல்ல. நம்ம தெரு சேஃபா இருக்கு, நம்ம மாவட்டத்துல எந்த பிரச்சனையும் இல்ல, எங்கேயோ அது கன்னியாகுமரியா, எங்கேயோ அது நாகர்கோவிலாம், அங்க இருக்கிற மலையை உடைச்சிட்டு போறான், அங்க இருக்கிற இடத்துல வந்து ஏதோ ஒரு குப்பையை கூட்டிட்டு போறாங்கிற ஒரு உணர்வு தானே. அந்த அந்த ஒரு இது வந்து இது ஒட்டுமொத்த பறந்து விரிஞ்ச ஒரு தமிழ்நாடு, என் மண்ணு அதுங்கிற ஒரு உணர்வு எத்தனை பேருக்கு இருக்கு? இப்ப எங்களை மாதிரி நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியவாதிகள் தானே இதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஏன்னா எங்களுக்கு வலிக்குது, எங்க மண் அது, எங்க நிலத்துல இப்படி குப்பையை கொட்டுறான் அப்படிங்கிற ஒரு வழி இந்த இனம் சார்ந்து சிந்திக்கும் போது தானே இருக்கும். மத்தபடி அது யாரோ எங்கேயோ கொட்டுறான், ஏதோ ஒரு சாதிக்காரன் வசிக்கிறான், ஏதோ ஒரு மதத்துக்காரன் இருக்கிற இடத்துல அப்படி கொட்டுறாங்கிற ஒரு குறுகிய வட்டத்துல சிந்திச்சோம்னா இந்த வழி இருக்காது.
ம்
இது இது வந்து மலையாளிகளுக்கு கிடையாது. மலையாளிகளுக்கு அவர்களுடைய மண், அவர்களுடைய மனம், அவங்களுக்கு வந்து மதம், சாதி எல்லாம் அப்பாற்பட்டது. முதல்ல அவர்களுக்கு பிர பிரதானமா இருந்தது இனம் தான் மலையாளிகளுக்கு. அவர்கள் முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டியர்களா இருக்கலாம், முதல்ல அவன் மலையாளிங்கிற உணர்வுல அவங்க ஒண்ணு சேர்றாங்க. அதனாலதான் அவங்களுடைய இடத்துல இருந்து ஒரு ஒரு செடியை கூட நீங்க உடைக்க முடியாது. ஒரு ஒரு மரத்தை வெட்டுறதுக்கெல்லாம் அதிகபட்சம் அது. நான் சொல்றது ஒரு செடியை கூட நீங்க போய் அங்க முடிச்சுட்டு வர முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அவர்களுடைய மண்ணையும் வளத்தையும் பாதுகாக்கிறாங்க. அதை அதை உணர்றாங்க.
ம்
அதை அதை எப்படி அவங்க வந்து அதுக்கான முக்கியத்துவங்கிறத. இப்ப நான் வந்து கேரளால வேலை செஞ்சிருக்கேன் ஒரு ஆண்டுகள், கேரளா முழுமைக்கு நான் பயணிச்சிருக்கேன். நான் பார்த்த வகையில கேரளால ஒரு குப்பை தொட்டியை கூட நான் பார்த்தது இல்லை.
ஓ
கேரளால குப்பை தொட்டிகளே கிடையாது. இப்ப இங்க எல்லாம் குப்பை தொட்டி இருக்கு பாத்தீங்களா, தமிழ் தமிழ்நாடே குப்பை தொட்டியா தான் இருக்கு, அது வேற.
புரியுது. ஆ
ஆனா கே இங்க எல்லாம் குப்பை தொட்டி வச்சு அதை வந்து அள்ளிட்டு போறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு சிஸ்டமே கேரளால கிடையாது.
ஆமா. ஓ
கேரளால அவரவர்களுடைய குப்பையை அவங்களே சேர்த்து வச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சிருவாங்க. மக்கிற குப்பைகளை வந்து மண்ணுக்கு ஓரமா போயிடுது, அது எந்த கெடுதலும் ஆக போறது இல்லை.
அவங்க வீட்டுல போட்டுருவாங்க. ஆ
மக்காத பிளாஸ்டிக் கழிவுகளை அது அதிகபட்சம் அவங்களுக்கு விழிப்புணர்வு இருக்கு, பிளாஸ்டிக் பயன்பாடு அறவே கிடையாதுங்க. இருந்தாலும் அதை அந்த பிளாஸ்டிக் பைகள் வரது எல்லாத்தையும் அவங்களே சேர்த்து வச்சு ஒவ்வொரு வீடும் அவங்களே சேர்த்து வச்சு எரிச்சிருவாங்க.
ஓ
இரண்டு நாளைக்கு ஒரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு முறை அவங்க என்ன பண்ணிடணும், அவங்க அவங்க குப்பையை அவங்கவுங்க சேர்த்து வச்சு ஒரு தீயிட்டு கொளுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு மலையாளிகள் வந்து அவங்க மண் மீது அக்கறை உள்ளவர்கள். ஆனா அடுத்தவங்க மண் வந்து நாசமா போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு வேலு, இது சூர்யா நடிச்ச ஒரு திரைப்படம் நினைக்கிறேன், படம் பேர் சரியா நினைவு இல்லை.
அதுலயும் ஒரு ஒரு மலையாளி கதாபாத்திரம் தான் அதுல வரும். தெரிஞ்ச இந்த வசனத்தை வச்சாங்களா தெரியாம வச்சாங்களான்னு தெரியல. அதுல இந்த வில்லனா வர கலாபவன் மணியை பத்தி அறிமுக காட்சியில எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, யார் இவன் என்ன எப்படி பண்றான் அப்படின்னு கேட்டா, அவனா தம்பி அவன் ரொம்ப நல்லவன், ஒரு பீடி பத்த வச்சா கூட ஒரு அந்த தீக்குச்சி வேஸ்டா போக கூடாதுன்னு குடிசையை கொளுத்தி போட்டுருவான், அந்த அளவுக்கு நல்லவங்கிற மாதிரி.
கலாபவன் மணி குடிசையை கொளுத்திட்டு குடிசையை கொளுத்திட்டு போவான்.
அவங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து சரக்கு ஏத்திட்டு காய்கறி நம்ம அனுப்புறோம், அந்த லாரி சும்மா போக கூடாதுன்னு ஒரு டன் குப்பையை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நல்லவங்களா மலையாளிகள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க மண்ணை போற்றி பாதுகாக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டை வந்து குப்பை தொட்டியா மாத்திட்டாங்க, அப்படிதான் கருதுறாங்க அவங்க. இல்லைன்னா இது வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு தானே இருக்கு. இதுக்கு நாள் முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கோயம்புத்தூர்ல கொட்டிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் இப்ப வந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த பக்கம் பார்டர் பகுதிகள் எல்லாமே போற பக்கம் பார்த்தா அந்த பா எல்லையோரம் இருக்கிற பகுதி எல்லாத்தையும் குப்பை தொட்டியா மாத்திடுவாங்க.
இது வெஸ்ட் வெஸ்டர்ன் காட்ஸுக்கு பேரலா இன்னொரு ஒரு குப்பை மலைகள் உருவாக்கிட்டு
அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆமா, அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் எல்லாம் ஆமா குப்பை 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 அவங்களுடைய குப்பை காடா இது மாறி போயிடும்.
ஆ
அப்படிதான் இதை எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா நமக்கு நம்ம மக்களுக்கு அந்த உணர்வு இல்லைல்ல. இது வந்து ஒரு செய்தியா கடந்து போறாங்கல்ல, இதே மக்கள் தானே, இதே தமிழ்நாட்டு மக்கள் தானே அந்த அவர்களுடைய திரைப்படத்தையும் கொண்டாடுறாங்க. அதுக்கு ஒரு கூட்டம் இங்க இருக்கு இல்ல.
ம்
அப்ப அவங்க அப்படி இதே நாம அப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு கேரளால வெளியிட்ட முடியுமா? ஆஹ் அது மாதிரி இப்ப நாமளே இங்க இருக்கிற ஒரு முன்னணி கதை இல்ல, அந்த அந்த மண் சார்ந்த கலைஞர்கள் தான் அப்படி ஒரு வசனத்தை பேசிடுவாங்களா முதல்ல? இதே இங்க நயன்தாராவையோ பிருத்திவிராஜையோ ஆஹ் அங்க இருக்கிற இந்த மலையாள திரைப்பட கலைஞர்களை தமிழ்ல வச்சு ஒரு படத்தை நீங்க அவங்களுக்கு எதிராக பேசி எடுத்துருக்க பார்ப்போம் முதல்ல. அதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா?
ம்
ஆனா தமிழர்கள் மேபி ஒத்துக்கலாம், அவங்களுக்கு அந்த உணர்வு இல்லாம காசு கொடுத்தா படத்தை நடிச்சுட்டு கொடுக்குற வசனத்தை பேசிட்டு போயிருவாங்க. ஆனா அவர்கள் அப்படி பேசுவாங்களா? இல்ல அப்படி மீறி ஒரு படத்தை எடுத்துதான் அங்க நீங்க வெளியிட முடியுமா? முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த மான உணர்வுள்ள மலையாளியா இருக்கிறான், தமிழர்கள் திராவிடர்களா இருக்கிறாங்க.
ம் இப்ப நீங்க இந்த இன உணர்வு, இனப்பற்று அப்படிலாம் பேசும் பொழுது அது ஒரு லைனுக்கு மேல அதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க பா பார்க்கும் பொழுது வந்து ஒரு இனவாதம் பேசுறாங்க.
ம் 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 ம்
அது வந்து ஒரு பிரிவினையை ஏற்படுத்தும் விதமா இப்ப நம்ம பேசும்போதே மலையாளி இப்படி பண்றாங்க, மலையாளி இப்படி பண்றாங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது மலையாளிகள் மீது வந்து ஒரு வெறுப்ப வெறுப்ப உற்பத்தி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்.
ம் இல்ல, இது எப்படி வெறுப்பாகும்?
உம்
அவங்க உணர்வோட இருக்கிறாங்க தமிழர்களுக்கு எதிரா அப்படிங்கிறத நம்ம சொல்லும் போது இது எப்படி இனவாதமாகும்?
சண்டை மூட்டி ஒரு சென்ஸ்ல சொல்றீங்க.
இது இது நடக்கிறதா தானே நான் பேசுறேன், நான் நடக்காததை பேசல. இப்ப நாங்க போய் நம்ம தமிழர்கள் போய் குப்பையை கொட்டுறோம்னு நான் பேசுறேன், குப்பையை கொட்டுங்கன்னு நான் பேசுறேன்னா இல்ல இல்ல, குப்பையை கொட்டுறான் உனக்கு உனக்கு தெரியல, உன் மண்ணை அவன் குப்பையாக்கிட்டு இருக்கா, நீ குப்பையா இருக்கேங்கிறதானே அந்த ஆதங்கம், இந்த கோபத்துலதானே நாங்க பேசுறோம்.
ம் ம்
இது எப்படி இனவாதமாகும்?
புரியுது புரியுது.
அப்ப அவன் குப்பையை கொட்டிட்டு நான் அமைதியா இருந்து இன்னும் இங்க கொட்டுங்க இங்க கொட்டுங்கன்னு நான் சொன்னா அது நல்லா அது அது வந்து இனவாதமா இருக்குமா? அப்போ நாங்க இங்க கொட்டாதடா, அவன் கொட்டுறா பாடுறா, உனக்கு புரியலன்னு நான் சொல்றேன், என்னுடைய கோபம் என்னுடைய ஆதங்கம் உங்களுக்கு என்ன வரியா தோன்றுதுன்னா அப்ப பிரச்சனை எங்க கிட்ட இல்லல்ல.
ம் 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 அதே போல இந்த மலை மலை விஷயமா இருக்கட்டும், அந்த குப்பை கொட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் மேம்போக்கா பார்க்கும் பொழுது இயற்கை வளங்களை நாஸ்தி பண்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா கொஞ்சம் உள்ள போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா நம்ம நிலத்தின் மீதான உரிமையை வந்து வேற யாரோ வச்சிருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட ஈழத்துல நடந்த மாதிரிதான்.
ஆமா, இது
அந்த மாதிரியான ஒரு சின்ன ஸ்கேல்ல ரொம்ப ஸ்மூத்தா இங்க நடக்குது அப்படின்றத தொடர்ச்சியா உங்க சைட்ல சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம்
ஆனா வந்து இது ஏன் அரசு வந்து அதை அப்படியே அப்படியே வச்சிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இப்போ நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னாங்க, தமிழ்நாடு ஒரு பொது கழிப்பிடமா இங்க ஆளுகிற ஆட்சியாளர்கள் பாக்குறாங்கன்னு நான் பாக்குறேன். இப்போ உங்க வீட்லயும் கழிவறை இருக்கு, என் வீட்லயும் கழிவறை இருக்கு. நம்ம வீட்டு கழிவறையை நம்ம எப்படி பயன்படுத்துவோம்? ரொம்ப சுத்தமா வச்சுக்குவோம், ரொம்ப சுத்தமா தண்ணியை ஊத்தி எல்லாம் பண்ணுவோம். ஆனா நம்மளே ஒரு பொது கழிப்பிடத்தை பயன்படுத்தும் போது நம்மளுடைய மனநிலை எப்படியா இருக்கும்? எவனோ அது நம்ம மட்டுமா இது பண்றோம்னு ஏதோ ஒரு போக்குல மக்கள் பயன்படுத்துவாங்கல்ல, அது மாதிரிதான் தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற மாநிலங்கள் பயன்படுத்துறாங்க.
ம்ஹும்.
தமிழ்நாடு ஒரு பொது கழிப்பிடம் அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா இங்க இருக்கிற மக் இங்க இப்ப இது வந்து இங்க ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் என்னுடைய இனத்தவர்களா என்னுடைய மொழி சார்ந்தவர்களா இருக்கும்போது அவங்களுக்கு வலிக்கும். எனக்கு வலிக்குது இல்ல. இப்ப எனக்கு வந்து திருநெல்வேலியில கன்னியாகுமரியில இருக்கிறவன் எனக்கு சொந்தக்காரனா மாமனா மச்சானா இல்ல. ஆனா எனக்கு வலிக்குது, ஏன் அவன் என் இனத்தவன், என் நிலம் அது அப்படிங்கும் போது எனக்கு வலிக்குது. அதே மாதிரி அப்ப ஆளுகின்ற ஆட்சியாளர் பெருமக்கள் தொடர்ந்து தமிழர் அல்லாதவர்களா இருக்கும் பொழுது அவர்களுக்கு இது வந்து ஒரு வியாபார காடு, அவ்வளவுதான். இது வந்து ஒரு வியாபார சந்தை.
புரியுது.
வந்த வரைக்கும் இது திறந்த நிலம் திறந்து கிடக்கு, இது வந்து ஓப்பனா இருக்கு, எவனும் கேட்க கேட்பாரு இல்ல, இந்த மக்களுக்கு எந்த புரிதலும் இல்லை, நம்ம அடிக்கிற வரைக்கும் அடிச்சுக்கலாம், சுரண்டுற வரைக்கும் சுரண்டி வித்துக்கலாம். இவங்க பாட்டுக்கு இங்க இருந்த மலைகளை வெட்டி வெட்டி அவங்களுக்கு அனுப்புறாங்க. அந்த அரசு இவங்களுக்கு கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துது, இவங்களும் உள்ளம் குளிர்ந்து வராங்க.
ம்.
அதுதான் நடக்க போகுது. இதை இப்ப நாம வந்து அப்படி பண்ணிட முடியுமா? அங்கிருந்து ஒரு மலையை வெட்டி குடஞ்சி நினைக்க கூட முடியாது, நீங்க கனவுல கூட அதெல்லாம் பேசுறதுக்கு கூட சாத்தியப்படாது. அந்த அளவுக்கு அந்த மக்கள் இப்போ இது இதை வந்து ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாறுற ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்கிற மாதிரி இந்த மக்கள் ஏமாளிகளா இருக்கிறாங்க. அப்ப இந்த சுத்தி இருக்கிற அண்டை மாநிலத்தவர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. கேரளா ஆந்திராக்கு வேணுமா இங்க இருந்து எல்லாமே வளங்களும் போகும், மலை வளம் போகும், எல்லாம் போகும். அங்க இருந்து பாலாறு வராது. கர்நாடகாவுக்கு இங்க இருந்து மின்சாரம் போகும், எல்லாம் போகும். இங்க இருந்து மலைகள் குடைந்து கர்நாடகாவுக்கு லாஜாரியா போகுது. அங்கிருந்து காவிரி தண்ணி வராது. இங்க இருந்து கேரளாவுக்கு தமிழ்நாட்டுல இருந்து எல்லாம் போகும், ஆனா அங்க இருந்து எதுவும் வராது. அப்ப இந்த மக்கள் ஏமாளிகளா இருக்கிறாங்க, அவர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கு என்னைக்கு இந்த இந்த மக்கள் கண்விழிக்கும் போது இங்க ஒண்ணும் இருக்காது. அதான் நடக்க போகுது.
இந்த மாதிரி சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், மொழி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், யாரோட தனி மனித உரிமைகள் எல்லாத்துலயுமே நாம் தமிழர் கட்சி அப்படின்றது தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு அரசியல்ல ஒரு ஆட்சி அப்படின்னு வரும்பொழுது இப்போ வரைக்கும் அவங்க வந்து எதுவுமே பண்ணல, இப்போ வரைக்கும் ஒரு ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கரமான விமர்சனங்கள் இருந்துட்டு இருக்குல்ல.
ம் ம்
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, நிறைய பேரு சஜஷன் சொல்றாங்க, இந்த வாட்டியும் seeman தனியா நின்னாருன்னா இந்த வாட்டியும் ஒண்ணும் நடக்காது அப்படிலாம் நிறைய சொல்றாங்க.
ம் ம் ம்
என்ன நாம் தமிழர் கட்சியினோட நிலைப்பாடு இப்ப எப்படி இருக்கு?
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, உங்களுக்கு ஒரு வார்டு உறுப்பினர்கள் கூட கிடையாது, நான் கவுன்சிலர்கள் கிடையாது. அது வந்து எங்களுக்கு அவமானம் இல்லை, அது வந்து இந்த இனத்திற்கான அவமானமா தான் நான் பாக்குறேன். நான் சரியானதை பேசுறேன், சரியான கொள்கைகளை முன்வைக்கிறேன். இந்த மண்ணிற்கான இனத்திற்கான அரசியலை, மொழிக்கான அரசியலை நாங்க பேசுறோம். அதை ஆதரிக்கல அப்படிங்கிற பட்சத்துல அது மக்களுடைய தோல்விதான், நாம் தமிழர் கட்சியுடைய தோல்வியா பார்க்க முடியாது. இன்னொன்னு, நாங்க இந்த அற்ப பதவிகளுக்காக இந்த அரசியலை பேசல.
எங்களுக்கு வந்து அரசியல் ஒரு தொழில் கிடையாது. நாங்க வருங்கால சந்ததியினருக்காக இருக்கக்கூடிய மிச்ச சொச்சத்தையாவது காப்பாற்றணுங்கிற ஒரு தேசிய அரசியலை, இன அரசியலை நாங்க முன்வைக்கிறோம். அப்ப இதை வந்து நாங்க அற்ப பதவிகளுக்காக இந்த சி இந்த கட்சியோட சேர்ந்தா ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிக்கலாம், இந்த கட்சியோட போனா ஒரு இருபது எம்எல்ஏ சேர்த்து ஒரு எம்பி சீட்டோட வாங்கலாம், அப்படிலாம் நாங்க வந்து அரசியலை செஞ்சுட்டு செய்யலை. நாம அந்த மாதிரியான அரசியல் செய்யறதுக்கு இங்க எல்லா கட்சிகளும் இருக்கு.
ம்
நாம் தமிழர் கட்சி நாளைய சந்ததியருக்காக அரசியலை முன்னெடுக்குது. இந்த மண்ணை, இந்த நிலத்தை, இந்த வளத்தை பாதுகாக்கணும், இதை இந்த மொழி சார்ந்த ஒரு அரசியலை பேசணும் அப்படிங்கிற மாதிரி நாங்க நினைக்கிறோம். இப்போ ஆஹ் என்னுடைய அப்பா வந்து என்னுடைய தாத்தா எம்ஜிஆருக்கு ரசிகரா இருந்தாரு. அவரு எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாரு, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாரு. எனது அப்பா வயது ஒத்தவர்கள் ரஜினி ரசிகர்களா இருந்தாங்க, விஜயகாந்த் ரசிகர்களா இருந்தாங்க. அவங்க அதை வந்து அவங்க வந்தா காப்பாத்துவாங்கன்னு நினைச்சாங்க. இப்போ எனது தலைமுறை, எனது வயது ஒத்த எனது தம்பி தங்கைகள் அவங்க விஜயத்தை விஜய தேடுறாங்க. இப்படி இந்த ஒரு கடந்த நூற்றாண்டுகளாக இந்த தமிழ் இனம் வந்து ஒரு சிம் திரைக்கொட்டகையில தலைவனை தேடுறதுனாலதான் இந்த அவலங்கள்லாம் நடக்குது.
ம் ம் ம்
இப்ப இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த அரசியல்னா இன அரசியல், தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு நம்ம பேசுறது இந்த மண்ணுக்கு புதிதாக இருக்கிறது.
ஓகே.
இப்போ உலகம் முழுக்க பாருங்க என்ன நடக்குது. இப்ப மலையாளத்துல கேரளால என்ன நடக்க முடியும்? மலையாளி மண் மலையாளிகளுக்கே, ஆந்திரா மண் ஆந்திரர்களுக்கே, தெலுங்கர்களுக்கே. அது ஒரு தாய்மொழியை கொண்ட இருநில மக்கள். ஆனாலும் அவங்க ரெண்டுலயும் விவரமா இருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகா கர்நாடகருக்கு. இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலாவது நீங்க எனக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுங்களேன், இந்த மாநிலத்துல வேற ஒரு மொழிக்காரர் ஆண்டாருன்னு ஏதாவது ஒரு நிலம் உங்களால குறிப்பிட முடியுமா?
ம்
சொல்லுங்களேன் பாப்போம். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குங்க இவ்வளவு. அப்ப கடந்த சட்டமன்ற தேர்தல் ஒரிசால நடந்துச்சுங்க. ஒரிய மக்கள் வந்து தமிழர்களை விட மேம்பட்டவர்களா பொருளாதாரத்துல, கல்வியில? இங்க இருக்கிற வளங்கள் என்ன, அங்க இருக்கிற அவங்க இங்க வேலைக்கு ஒரு நூறு ரூபா சம்பளம், ஒரு மாசம் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வழி இல்லாம தான் அவங்க இங்க வந்து அவங்க குடும்பத்தை பொழைப்பு நடத்தி போறாங்க. அந்த மக்களுக்கு இருக்கிற அறிவு பாருங்க, தமிழர்களுக்கு இருக்கிற அறிவை ஒப்பிடுங்க.
அவங்க பிரச்சாரமே வந்து
அங்க இருக்கிற ஒரு ஒரிசா மக்கள், ஒரிசா மக்கள் அவங்க படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள். அவங்க அவங்க அந்த இடத்துல அந்த அமித்ஷாவும் மோடி என்ன பிரச்சாரத்தை முன் வச்சாங்க? ஒரிசா ஒரிசா ஒடியக்கா, ஒடிய மொழி பேசுறவனுக்கா தமிழனுக்கா, பாண்டிக்கா பாண்டியரா பாண்டியனுக்கா அப்படின்னு ஒரு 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 ஒரே ஒரு வாதம் தான், மொத்த பிரச்சாரமும் அவுட்.
பாண்டியன்கா அப்படின்னு.
அப்ப அங்க முழிச்சுக்கிட்டான்ல, அங்க அந்த மக்கள் என்ன முன்வைக்கிறான்? அந்த மண் சார்ந்த அரசியல் தானே.
அது அது எனக்கு தெரியல, அவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்களா இல்ல மாட்டிக்கிட்டாங்களான்னு நமக்கு அது இன்னும் அது அது வேற கதை இல்ல.
ஆஹ் உண்மை அதுதானே, அது வேற. அதெல்லாம் அதுக்கு மேல அவனுடைய அதிகாரம் அவனுடைய அவனுக்கு தானே.
அது அது சில நேரங்கள்ல இப்படி கண்மூடித்தனமான வந்து இன பிரச்சாரங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பேக் ஃபயரையும் ஏற்படுத்துது இல்ல.
அப்படி அப்படி பார்க்க முடியாது. அந்த மண் சார்ந்த அவனுக்கு இல்லாத அக்கறை அப்படி என்னங்க நம்ம இன்னொருத்தனுக்கு இருந்துட முடியும்?
ம்
இப்போ நாங்க வந்து பாண்டியன் அவருடைய அரசியலை நாங்க ஆதரிக்கல. அவர் வந்து ஒரு நவீன் பட்நாயக் தலைமையை ஏத்துக்கிட்டா அது சரி, அவர் ஆளணுங்கும் போது அது தவறு.
அவர் ஆள்றேன்னு அவர் சொல்லவும் இல்லை, இவங்களா அதுதான் சொல்றேன்.
அதுல நாங்க உடம்பு இல்லை. அதான் சொல்றேன், நீங்க தமிழ்நாட்டை தவிர ஒரு வெளியில போய் ஒரு கவுன்சிலரா கூட ஆகுறதுக்கு முடியாதுங்க தமிழர்கள்.
புரியுது புரியுது.
அப்படிதான் இருக்கு நிலைமை. இதை உடனே எடுத்துக்கிட்டு வருவாங்க, மும்பையில ஒரு எம்எல்ஏ இல்லையா, கேரளால ஒரு எம்எல்ஏ இல்லையா, அது வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்காங்க. அப்படியே இருந்தா அவங்க என்ன பண்ணிட முடியும்?
அந்த பகுதியில அந்த மக்கள் மெஜாரிட்டி இருப்பாங்க, அந்த அந்த இடத்துல இருந்திருப்பாங்க.
ஆமா, ஆஹ் இருக்கிறதுனால அதை சாதிக்க முடியுது. பட் இங்க தமிழ்நாட்டுல ஒரு தலைமை அதிகாரமே நம்ம கையில இல்லைல்ல.
ம்
அது காலகாலமா பிற மொழியாளர்கள் கையில தானே இருக்கு.
இல்ல, இதை நீங்க தொடர்ச்சியா இன்னைக்கு நேத்துன்னு இல்ல, இது வரவங்க தமிழ் தேசியம் முன்னெடுக்கிறவங்க எல்லாருமே இதை பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க.
ம் ம்
ஆனாலும் மக்கள் முடிவுல அங்க போய் நிக்கிறாங்க.
இல்ல, அப்படி பார்க்க முடியாது.
அது ஏன் அப்படின்னு
நாங்க நாலு லட்சத்துல ஆரம்பிச்சோம் முதல் தேர்தல் சந்திக்கும் போது, நாலு பதினாறு ஆச்சு, இன்னைக்கு பதினாறு முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் மக்களா இருக்கிறாங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம். உம்
அடுத்த தேர்தல் அது அப்படியே இரட்டிப்பாகும், ஒரு கோடி தமிழர்களை சென்று அடையும் இந்த தத்துவம்.
உம்
இது வந்து ஒரு நாள்ல வந்து இது தலைகீழா மாத்திர முடியாதுங்க. நூறாண்டு கால அடிமைகளா இருக்கோம் நம்ம. இன்னும் வரலாற்றுல நிறைய போய் பார்த்தோம்னா ஆயிரம் ஆண்டு கால அடிமைகளா தமிழர்கள் இருக்கிறோம். அதை ஒரு இரவுல ஒரு ஒரு தேர்தல்ல இது எல்லாத்தையும் சாத்தியம் சாத்தியப்படுத்த முடியுமானா முடியாது. இது வந்து ஒரு நெடும் பயணம் தான். நாங்க தொடர்ச்சியா எங்களுடைய ஒரு விழிப்புணர்வை நாங்க செஞ்சுட்டே இருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு இந்த குரல்களாவது எழுது, இன்னைக்கு இப்படி ஒரு படம் இது ஒரு பிரச்சனைன்னு பேசுறதுக்காவது ஒரு கட்சி, அதுக்கு ஒரு மக்கள் கூட்டம் நாங்க இருக்கிறோம். அதுவும் இல்லைன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க, நிலைமை இன்னும் மோசமா இருக்கும்.
இப்ப நீங்க பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, இப்போ எம்ஜிஆர் ரசிகர்களா இருந்தாங்க ஓட்டு போட்டாங்க, விஜயகாந்தோட ரசிகர்களா இருந்தாங்க ஓட்டு, இப்போ விஜயோட ரசிகர்களா இருக்காங்க, என் என் வயது ஆட்கள் அப்படின்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்துனீங்க.
ம் ம் ம்
அப்போ விஜயோட வருகை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு நெருக்கடி, ஆஹ் அவர் வந்து நாம் தமிழர் வாக்குகளையும் சேர்த்து இழுத்துருவாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் அவ்வளவு வருது.
ம் இல்ல, அப்படி இல்லை. அதாவது ஆஹ் இன்னைக்கு வந்து சூழல் எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை. இன்னொரு எம்ஜிஆர் தமிழ்நாட்டுல இதுக்கு மேல சாத்தியப்படாது. அது வந்து விஜய்க்கும் தெரியும், அதை அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. ஆஹ் இன்னைக்கு விஜய் ரசிகர்களாகவே இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கிய எங்களுடைய வாக்குகளை அவர்களால கை வைக்க முடியாது. நீங்க நான் தான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வரேன், நான் நிறைய காணொலிகள் கொடுத்துட்டு வரேன். அதுல சொல்லும் போது கீழே பின்னூட்டம் வரும், நீங்களும் பாருங்க. நடிகர் விஜய ரசிகனா ஏற்றுக்கிட்டவங்க வேணா அவரை நோக்கி போவாங்களே தவிர இந்த தமிழ் தேசிய கொள்கையை ஏத்துக்கிட்ட ஒருபோதும் அவன் வந்து விஜய்க்கு வாக்களிக்க மாட்டான். இப்ப நானும் விஜய் படம் பார்ப்பேன், எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனா ஒரு கலைஞனா பார்ப்பேனே தவிர நான் அரசியலா விஜயை பார்க்க மாட்டேன். அந்த புரிதல் எனக்கு இருக்குது.
உம்
இந்த புரிதல் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாக்குகளையும் விஜயால அசைக்க முடியாது. இந்த மாதிரி நூறு விஜய் வந்தாலும் அது சாத்தியப்படாது.
அதே போல இன்னொரு விமர்சனம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆச்சு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறிடுச்சு, இவ்வளவு தூரம் இப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்துருச்சு அப்படிங்கிறது விசிபிளா தெரியுது.
ம் ம்
ஆனா இப்போ விஜய் உள்ள வரவும், இப்போ இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் உள்ள வரவும், இப்போ நிறைய அந்த கருத்து கணிப்புகள்லாம் அந்த குவிஞ்சு வரும் பொழுது அஹ் அவ்வளவுதான், நாம் தமிழர் கட்சி காலி ஆயிடும். இப்போ இன்னும் விஜய் வந்து களத்துல கூட நிக்கல, ஆனா அவருக்கெல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, இந்த வாக்கு சதவீதத்தை எல்லாம் எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இந்த ஊடகங்கள்ல விவாதங்கள் பார்க்க முடியுது.
ம்
எந்த அளவுக்கு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இப்ப நான் திரும்ப ஒரு எம்எல்ஏவாவது கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விதான் கேட்க தோணுது.
இல்ல, இது வந்து கருத்து திணிப்பு தான், அது கருத்து கணிப்பு கிடையாது. தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாவே இந்திய தேர்தல்கள்ல நடக்கப்படுறது கருத்து திணிப்புகள் தான் நடக்குது. அதனால நாங்க அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. என்னைக்கு இந்த ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்கு வாங்குன்னு சொல்லுச்சு, நீங்க நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்கு வாங்குன்னு கூட நீங்க சொல்ல வேணாம். நாங்க போட்டியிடுறதுங்கிறதே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லவங்க தான் இந்த ஊடக பெருமக்களா இருக்கிறாங்க. எங்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடையாது.
காட்சி ஊடகமோ எழுத்து ஊடகமோ பலம் இல்லை. உங்களை மாதிரி வலையொலிகள், எங்களுடைய வலையொலிகள், கட்சி சார்ந்த பிள்ளைகள் நடத்துற வலையொலிகள், இதை சமூக வலைதள ப பரப்புரைகள், நாங்க ஒவ்வொருத்தருமே ஊடகம் தான். இப்படி எங்களை மாதிரியான ஆட்கள் தமிழ் தேசிய சித்தாந்தம் பேசுகின்ற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவங்களுடைய அந்த தரப்பு மட்டும்தான் எங்களை நாங்களே பேசி பேசி எங்களுடைய செய்திகளை கொண்டு போய் வளர்ந்து வரமே தவிர ஒருபோதும் இவர்கள் எங்களுடைய நாங்க எவ்வளவு வாக்கு வாங்குவோம்னு கூட சொல்ல மாட்டான். கடந்த மூன்று தே தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க போட்டியிடுறோன்னே சொல்ல மாட்டான், பிறன்னு போட்டுருவான்.
ஆமா ஆமா,
நாம் தமிழர் கட்சின்னு சொன்னா கூட அவங்களுக்கு வாய் வலிக்கும், பேப்பர் எரிஞ்சு போயிடும்.
பிற கட்சிகள் அப்படின்னு
அந்த மாதிரிதான் அவங்க எங்களை அணுகுறாங்க. அதனால அது எங்களுக்கு வந்து பழகி போச்சு. அது எங்களுக்கு எந்த விதமான மனச்சோர்வையும் தரப்போறது இல்லை, அதை நாங்க எடுத்துக்க போறதும் கிடையாது. பாயிண்ட் ஒண்ணு. ரெண்டாவது அப்படின்னா, அப்ப இப்ப கொஞ்ச நாளா வந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிடுதுன்னு சொல்ற அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கிறோம். அப்படி சொல்லும் போது எட்டு சதவீதம் வாக்கு வாங்கினா நாலு சதவீதம்னு சொல்லுவான். நாங்க பதினாறு சதவீதம் வாங்குற நிலைமை கள சூழல் இருந்ததுன்னா எட்டு சதவீதம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே எங்களை குறைச்சுதான் மதிப்பிடுவாங்க. அதனால இன்னைக்கு மக்கள் தெளிவா தான் இருக்காங்க. எனக்கு ஒருத்தன் ஓட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டானா அவன் எதை நினைச்சாலும் மாத்த முடியாது. இந்த கருத்துருவாக்கங்கள்லாம் அது முன்னாடி செல்லாது. ஏங்க நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்க, தேர்தலுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சின்னம் என்னன்னு தெரியாது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுக்குறேன், அதையும் நாங்க ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொடுக்குற சின்னத்தையும் தெளிவா போட மாட்டேன், அதையும் நாங்க ஏத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்க போட்டியிட்ட சின்னத்தை கொண்டு போய் வேற ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு ஏன் எனக்கு கீழே அவனுக்கு கொண்டு வந்து வைக்கிறேன்.
வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க.
எல்லா அடக்குமுறைகளையும் இந்த இவங்க இந்த இந்த தேர்தல் ஆணையம் இந்த அமைப்பு முறை கட்டவிழ்த்து விடுது. அதையெல்லாம் மீறி தானங்க தேடி போய் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் குத்திருக்காங்க.
ம் ம்
அப்போ இந்த அடக்குமுறைகள், இந்த கருத்துருவாக்கங்கள், இந்த போலி கருத்து திணிப்புகள் எல்லாம் இங்க எடுபடாது. உறுதியா நாம் தமிழர் கட்சி வர தேர்தலில் ஒரு கோடி வாக்குகளை நோக்கி பயணிக்கும். இதை நீங்க பார்க்க தான் போறீங்க. எப்படி கமலஹாசனை வீழ்த்தி நாம் தமிழர் கட்சி அவரை விட அதிகமான வாக்குகளை பெற்றதோ அதே போல தேர்தல் முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது விஜய் அவர்களை வீழ்த்தி நாம் தமிழர் கட்சி கூடுதலா ஒரு வாக்குகளை வாங்கி நிற்கும். அதை வேணா நீங்க பார்க்க தான் போறீங்க.
பார்க்கலாம். இன்னும் ஒரு வருஷங்கள் இருக்கு. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.